ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்ச் 1 முதல் UTS செயலி நிறுத்தம், ரயில் டிக்கெட் சேவைகளுக்கு புதிய RailOne செயலி அறிமுகம் பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்திய ரயில்வே பயணிகளுக்கு பயன்பட்டு வந்த UTS செயலி வரும் மார்ச் 1 முதல் செயல்படாது என்ற தகவல் வெளியாகி உள்ளது. இதன் காரணமாக இதுவரை UTS செயலி மூலம் பெறப்பட்டு வந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட், சீசன் டிக்கெட் மற்றும் முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகள் இனி புதிய RailOne செயலி மூலம் மட்டுமே கிடைக்கும். RailOne என்பது இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்திய ஒருங்கிணைந்த செயலியாகும். இந்த செயலியின் மூலம் முன்பதிவு டிக்கெட்டுகள் மட்டுமல்லாமல் ரயில்களை தேடுதல், PNR நிலை அறிதல், ரயில் நேரடி கண்காணிப்பு, உணவு ஆர்டர், டிக்கெட் ரீஃபண்ட் மற்றும் ரயில் மெடட் புகார் சேவைகள் போன்ற பல வசதிகளும் ஒரே இடத்தில் கிடைக்கின்றன. UTS செயலியில் இருந்த பயனாளர் கணக்கை பயன்படுத்திய RailOne செயலியில் உள்நுழைய முடியும் என்பதால் புதிய பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் ஏற்கனவே சீசன் டிக்கெட் வைத்திருப்பவர்கள் அதனை RailOne செயலிக்கு எளிதாக மாற்றிக்கொள்ளும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயலியை பயன்படுத்தி டிக்கெட் வாங்கும் பயணிகளுக்கு ஊக்கமாக UPI, debit அல்லது கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங் போன்ற டிஜிட்டல் முறைகளில் பணம் செலுத்தினால் 3% நேரடி தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த சலுகை ஜனவரி 14 முதல் ஜூலை 14 வரை 6 மாதங்களுக்கு அமலில் இருக்கும் என ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கு கூடுதலாக ஆர் வாலெட் மூலம் செலுத்தும் பயணிகளுக்கு வழங்கப்படும் 3% கேஷ்பேக் வசதியும் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காகிதமில்லா மற்றும் ரொக்கமில்லா பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்க இந்திய ரயில்வே திட்டமிட்டுள்ளது. ஸோ வந்து <clears throat> RailOne அப்படிங்கிற செயலி தான் இனிமேல் வந்து ட்ரெயின் சம்மந்தமாக எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து டிக்கெட் புக்கிங் பண்ண எல்லாமே வந்து பயன்பட போகிறது. அதனால் இனிமேல் அந்த இதை RailOne செயலியை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரயில் பயணிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.